ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேபேஜ் கூட்டுக்கறி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் சிறுபருப்பு எடுத்து அதை நல்லா வேக வச்சு வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது போல் கேபேஜையும் பெரிய உள்ளியும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சிறுபருப்பு நல்லா வெந்து மசி மசிய குழஞ்சதுக்கப்புறம் அது கூட நம்ம வந்து கே வெட்டி வச்ச கேபேஜும் பெரிய உள்ளியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த க கேபேஜ் வே மூழ்குற அளவுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி கூட நம்ம விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு கிளாஸ் தண்ணி கூட தேவைப்படுறவங்க விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு அது கூட இந்த கேபேஜ் வேக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தண்ணியும் விட்டு அது வேகட்டுங்க. அந்த சமயம் கொண்டு நம்ம அதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். கொஞ்சம் தேங்காய், வெளு வெள்ளைப்பூடு, சின்ன உள்ளி, பச்சை மிளகா, ஜீரகம், மஞ்சப்பொடி இவ்வளவும் போட்டு அதை கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சிலவங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கலைன்னா வத்தல் மிளகும் போட்டு கூட அரைச்சிக்கலாங்க. இந்த சமயம் கேபேஜ் நல்லா வெந்துடுச்சு. கேபேஜ் வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கருவேப்பிலை பச்சையாகவே போட்டுக்கோங்க. பச்சையாக கருவேப்பிலை போடும்போது அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது போல் கொஞ்சம் பிறு பிறுன்னு அரைச்சிக்கணும். மையாவும் இல்லாமல் பின்ன வந்து ரொம்ப பிறு பிறுன்னு இல்லாமல் நை கொஞ்சம் நடுநிலையாக அரைச்சி வச்சுக்கணும்.
இது இதெல்லாம் பேப்பர்ல மாதிரி படப்படம்.
இந்த அரைச்ச மசாலாவை நம்ம இப்போ கேபேஜ் வெந்ததுக்கப்புறம் அது கூட சேர்த்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகுத அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இது போல் நல்லா கிண்டி கேபேஜி, பெரிய உள்ளி, இந்த ம மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு இந்த சமயத்தில் உப்பு பார்த்துக்கிடுங்க. உப்பு கொஞ்சமாக இருந்ததுன்னா தேவைப்படுற உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது இதை நல்லா ஒரு ஒரு ரெண்டு கொதி வர்ற மாதிரி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அது கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். இந்த தாளிக்கும் போது தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, ரொம்ப மணமாகவே இருக்கும். தாளித்து அந்த அரை தாளிப்பை வந்து இந்த கேபேஜில் வந்து ஊற்றிடலாங்க. கேபேஜ் கூட்டுக்கறி ரெடி ஆகிட்டுங்க. இதை நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் கேபேஜ் கூட்டுக்கறி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ.